ஊடகத்தின் வாயிலாக ஒரு செய்தியை பார்க்க நேர்ந்தது. என்ன அந்த செய்தினா, மதிப்பிற்குரிய அம்மையார் திருமதி பிரேமலதா அவர்கள் தேமுதிகவின் சார்பாக அதிமுகவுடனான கூட்டணியை பேசிக் கொண்டிருக்கிறார் என்றும், அதிமுகவிடம் பாட்டாளி மக்கள் கட்சியை விட, எப்படி பாட்டாளி மக்கள் கட்சியை விட ஒரு தொகுதி எங்களுக்கு கூடுதலாக நீங்கள் கொடுத்தால் உங்கள் கூட்டணிக்குள் நாங்கள் இணைவோம் என்று கூறியிருப்பதாகவும் ஊடகத்தின் வாயிலாக இந்த செய்தியை பார்க்க நேர்ந்தது. உள்ளபடியே இது உண்மையாக இருந்தால் இந்த கேள்வி நிச்சயமா அவங்களுக்கு தான். அப்படி இல்லைன்னா கடந்துட்டு போயிடலாம். என்னன்னா, ஒரு கூட்டணிக்குள்ள ஒரு கட்சி போகுதுன்னா அந்த கூட்டணி கட்சிக்கு எத்தனை தொகுதியை கொடுக்கணும், எந்தெந்த தொகுதியை கொடுக்கணும்னு உறுதி செய்ய வேண்டியது அந்த கூட்டணியில தலைமை வகிக்கக்கூடிய இயக்கம். எப்படி கொடுப்பாங்க தொகுதி? அவர்கள் இயக்கம் சார்ந்து எங்கே வலிமையாக இருக்கிறார்கள், பின்பு சாதிய பின்புலம் பார்ப்பார்கள், பின்பு அவர்கள் பிந்தைய தேர்தலில் வாங்கிய தேர்தலுடைய அந்த வெற்றி தோல்வியை கணக்கிடுவார்கள். அப்படி பார்த்து தான் கொடுப்பாங்க. நீங்க அதெல்லாம் வச்சு சீட்டு கட்டிங்கன்னா பரவாயில்ல, இது வேணும் அது வேணும்னு. அதை விட்டுவிட்டு பாட்டாளி மக்கள் கட்சி கூட உங்களை நீங்க ஒப்பிடுவது எந்த வகையில் நியாயம்? அதற்கான அந்த முகாந்திரத்தை நீங்கள் இழந்து விட்டீர்கள். உங்களுக்கு இந்த சீட்டு வேணும்னு கேளுங்க, உங்களுக்கு இத்தனை தொகுதி வேணும்னு கேளுங்க, அதை பத்தி தவறு கிடையாது. பாட்டாளி மக்கள் கட்சியை விட ஒரு மடங்குனா கடந்த தேர்தலில் டெபாசிட் இழந்து நாம இருக்க விருதாச்சலம் தொகுதியில பாட்டாளி மக்கள் கட்சியில ஒரு வேட்பாளர் நிற்கிறாரு, நீங்க நின்னீங்க, டெபாசிட் இழந்துட்டு போனீங்க, அதுவும் ஒரு ஸ்டார் கேண்டிடேட்னு சொல்லிட்டு. அப்படி இருக்கக்கூடிய நீங்கள் உங்களுக்கு எது தேவையோ நீங்கள் பெற்றுக்கொள்வதில் தவறு கிடையாது. எங்களை ஒப்பிட்டு நீங்கள் கேட்பது மிகப்பெரிய அபத்தமானது. இன்னொரு விடயமும் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி மிக முக்கியமான ஒரு தொகுதியில தற்போது களமாட வேண்டும் என்று எண்ணிக்கொண்டிருக்கக்கூடிய சூழல்ல அந்த தொகுதி எங்களுக்கு வேண்டும், நாங்கள் அங்கு நிற்போம், கடந்த முறை நாங்கள் டெபாசிட்டை இழந்து விட்டோம், தற்போது நாங்கள் அங்கே வெற்றி பெற வேண்டும் என்றால் அந்த தொகுதியை நீங்க எங்களுக்கு கொடுக்கணும்னு திட்டவட்டமா தெரிவித்திருப்பதாகவும் ஒரு தகவல் என்பது வெளிவந்திருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய தொகுதி என்பது உங்களுடைய தேவையாகும். உங்களுடைய தேவையை உங்கள் அளவில் ஒப்பிட்டுக் கொள்ளுங்கள். பாமகவோடு ஒப்பிடுவது எப்படி இருக்குது? மலையோடு எலியை ஒப்பிடுவது போல உள்ளது.